அனைவருக்கும் வணக்கம். இது கொங்கு ஜோதிட நிலையம், காடுவெட்டிபாளையம், கோயம்புத்தூர் மாவட்டம். இப்பொழுது மேச லக்கணம். மேச லக்கணத்திற்கு சூரிய பகவான் லக்கணத்திலேயே அமர்ந்திருந்தால் ஐந்தாம் அதிபதி சூரியன் லக்கணத்தில் அமர்வது மிக சிறந்த யோகமே. லக்கணத்திலே சூரியன் உச்சம் பெறுவார். ஐந்தாம் அதிபதி லக்கணத்தில் உச்சம் பெற்றால் பூர்வ புண்ணியம் நன்றாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்ததுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக முன்னேற்றம் வரும். லக்கணத்திலே சூரியன் இருந்தால் மூளைச்சூடு என்று சொல்வோம். அதாவது அடிக்கடி ஒற்றை தலைவலி வந்து கொண்டே இருக்கும். அதற்குண்டான பரிகாரம் ஒன்றும் தேவையில்லை. காலையில் எழுந்தவுடன் தலைக்கு விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயை சுதும்ப தலைக்கு தேய்த்து கொள்ளுங்கள். பிறகு ஒரு மணி நேரம் கழித்து குளித்து விடுங்கள். உடம்பில் இருக்கும் சூடு தணியும். மற்றபடி லக்கணத்தில் சூரியன் இருப்பது சிறப்பு தான். அடுத்து சூரியன் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் சுக்கிரனின் வீட்டில் சூரியன் இருப்பதும் நல்ல பலனைத்தான் தரும். சுக்கிரன் எந்த கெடுதலும் செய்ய மாட்டார். ஐந்தாம் அதிபதி இரண்டாம் வீட்டில் இருப்பது மிகவும் சிறப்பு. அடுத்து மூன்றாம் இடம் புதனின் வீடு. மூன்றாம் வீட்டில் இருக்கும் சூரியனும் நல்ல பலன்களையே தருவார். அந்த சனி பகவானானவர் ராகுவுடன் இணையக்கூடாது, சனியின் பார்வையில் மட்டும் இருக்கக்கூடாது. கேதுவுடன் இணைவதும் ஒன்றும் சுகமில்லை. மூன்றாம் இடத்தில் இருக்கும் சூரியன் சுக்கிரனோடு சுக்கிரனோடு இருந்தால், சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி இருந்தால் நல்ல யோகத்தை கொடுக்கும். அடுத்து நாலில் சூரியன். நாலாம் இடம் என்பது கடக வீடு. கடக வீட்டில் சூரியன் இருந்தால் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்க வேண்டும். தேய்பிறை சந்திரனாக இருந்து சந்திரனுடைய வீட்டில் சூரியன் அமர்ந்தால் சூரியன் திசை ஒரு சுமாராகத்தான் போகும். சூரியன் தீய இயற்கை பாவக்கிரகங்களுடன் இணையக்கூடாது. அடுத்து ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி பெறுவதும் நன்றே. ஐந்து குடையவன் ஐந்தாம் வீட்டில் ஆட்சி பெறுவது மிக சிறந்த யோகத்தை கொடுக்கும். பாவத்துவம் அடையக்கூடாது. அடுத்து ஆறாம் இடம் கன்னியில் சூரியன். கன்னியிலே சூரியன் அமர்ந்தால் புதனுடன் இணையக்கூடாது. ஐந்து குடையவன் ஆறில் மறைந்தால் ஆண் வாரிசு தடை உண்டாக வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் ஐந்தாம் பாவகத்தையும் குருவையும் வைத்துதான் புத்திரா அமைப்பை கண்டுபிடிக்க முடியும். அடுத்து சூரிய பகவான் துலாத்தில். ஐந்து குடையவன் துலாத்தில் சூரியன் நீசம் அடைவார். ஐந்து குடையவன் நீசம் அடைவது ஆகாது. ஐந்து குடையவன் நீசம் அடைந்தால் பூர்வ பூர்வீக சொத்து இருக்காது, புத்திர தோஷமும் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. அந்த சூரியனை சனி மேசத்திலிருந்து ஏழாம் பார்வையாக பார்த்தாலோ அல்லது சிம்மத்திலிருந்து சனி மூன்றாம் பார்வையாக பார்த்தாலோ மகரத்திலிருந்து சனி பத்தாம் பார்வையாக பார்த்தாலோ ஐந்து குடையவன் நீசமாகி சனியின் பார்வை பெற்று அந்த சனி திசை வரும்போது உங்களுக்கு சில பிரச்சனைகள் உருவாகும்.
அந்த நீசமற்ற சூரியனுடன் சுக்கிரன் இணைவது மிக சிறப்பு. நீஜ நீச்ச பங்கத்தை அடைந்துவிடும். பாவக்கிரகங்களின் தொடர்பு இருக்கக்கூடாது. அடுத்து சூரியன் எட்டாம் இடம் விருச்சிகத்தில் சூரியன் அமைவதும் நட்பு வீட்டில் தான் அமர்ந்திருக்கிறார். அதனால் எந்த ஒரு கெடுபலனும் தராது. அடுத்து ஒன்பதாம் இடம் மேஷத்துக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு. தனுசு வீட்டில் சூரியன் அமர்வது காரகோ பாவனாஸ்தி என்று சொல்லப்படுகிறது. ஆனால் சூரியன் பாவத்துவம் அடைந்திருந்தால் மட்டுமே காரகோ பாவ பாவனாஸ்தி வேலை செய்யும். தனுசிலே அமர்ந்திருக்கும் சூரியனை மிதுனத்தில் இருந்து சனி பார்த்தாலோ துலாத்தில் இருந்து சனி பார்த்தாலோ பிரச்சனையை கொடுக்கும். அதே சனி பகவான் மீனத்திலும் இருக்கக்கூடாது. அந்த சூரியனோடு ராகு கேதுக்கள் இணையாமல் இருப்பது மிகவும் சிறப்பு. குருவுடன் இணைவு, குரு பார்வை, சுக்கிரன் இணைவு, இந்த மாதிரி இருந்தால் சூரிய திசை நன்றாகவே இருக்கும். அடுத்து மகரம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்தில் சூரியன் அமர்வது சிறப்பு. சூரியன் அங்கே திக்பலம் அடைவார். பத்திலே சூரியன் திக்பலம் அடைவது நன்று. அந்த சூரியனை கடகத்திலிருந்து குரு பகவானானவர் ஏழாம் பார்வையாக பார்த்தால் சிவராஜ யோகம் வேலை செய்யும். அரசு, அரசு சார்ந்த துறை, அரசியல்வாதிகளின் தொடர்பு, இந்த மாதிரி நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பார் சூரிய பகவான். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் எங்கே இருந்தாலும் சரி, சனி இணைவு, சனி பார்வை, ராகு இணைவு, கேது இணைவு மட்டும் ஆகாது. அடுத்து கும்பம். கும்பம் என்பது மேஷத்துக்கு உபஜய ஸ்தானமாகும். கும்பத்திலே இருக்கும் சூரிய பகவான் சிம்மத்தோடு தொடர்பு கொள்வார். இதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான். தசை ஒன்றும் கெடுபலன்களை செய்யாது. அடுத்து மீனம். ஐந்தாம் அதிபதி ஐந்துக்கு எட்டில் மறைந்து லக்கணத்துக்கு பன்னிரெண்டில் மறைகிறார். ஆனாலும் சூரியன் சுபத்துவம் அடைந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த சூரியன் புதனுடன் மட்டும் இணையக்கூடாது. ஒரு லக்கணத்துக்கு அவயோகரான புதன், மேச லக்கணத்துக்கு அவயோகிய வரக்கூடிய புதன் ஆறுக்குடைய புதனோடு அந்த சூரியன் இணைந்து அந்த சூரிய தசை வரும்போது மட்டும் சூரியன் கொஞ்சம் தன்னுடைய ஆறாம் பாவ அதிபதியுடன் இணைந்த கெடு பலன்களை செய்வார். மற்றபடி சூரிய பகவான் லக்கணத்துக்கு பன்னிரெண்டிலே மறைந்தாலும் குரு பார்வை, குரு இணைவு, சுக்கிரன் இணைவு போன்ற அமைப்புகள் நல்ல பலன்களை தரும். அதேபோல் மீனத்தில் இருக்கும் சூரியனும் கன்னி ராசிக்காரர்களுக்கு அந்த மீனத்தில் இருக்கும் சூரியன் அருமையான ராஜயோகத்தை தருவார். நன்றி, வணக்கம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் seven eight two six double nine double five double four என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். நாளைய வீடியோவில் மேச லக்கணத்திற்கு சந்திர பகவான் எங்கு இருந்தால் எப்படி பலன் தருவார் என்கிற பதிவை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.